ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையில் தான் செய்ய போகிறோம். இது வழக்கம் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி செய்வோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா தோசை, சப்பாத்தி, இட்லி இந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு 4-5 கத்திரிக்காவை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 2 உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு அதையுமே குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கோங்க. ஸோ அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இவ்வளோ தான். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். இதை வந்து நம்ம குக்கரில் தான் தாளிக்க போகிறோம். நீங்கள் நார்மலாக கடாயில் செய்கிறீங்க அப்படின்னாலும் ஓகே, குக்கரில் செஞ்சீங்க அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். ஸோ இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டை வந்து உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, பச்சை மிளகாவும் உள்ளே சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி உள்ளே சேர்த்திடலாம். புளி வந்து நான் வந்து சேர்க்க மாட்டேன். ஸோ அதனால் நான் வந்து ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் புளி சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு சின்ன தக்காளி எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. இப்போ லைட்டாக உப்பு சேர்த்திடுங்க. இப்போ இதை அப்படியே சிம்மில் வச்சுருங்க, இது வதங்கட்டும். இது வதங்குற கேப்பில் நம்ம வந்து அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்குக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வாங்க அதை எப்படி பண்ணுறதுங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு. சில பேர் கேட்பாங்க, கத்திரிக்காய் வந்து நாங்கள் எப்படி கட் பண்ணாலும் கருத்து போயிடுது அப்படின்னு. நீங்கள் வந்து உப்பு போட்டு அதில் வந்து காய் கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கருக்காமல் அப்படியே இருக்கும். இப்போ இது கூட நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா மிளகாத்தூள், அதை வந்து சேர்த்திக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் ஓகே, இல்லை சாம்பார் தூள் இருந்தாலும் ஓகே, உங்களோடது தான். சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு இதையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் விளக்கெண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ விளக்கெண்ணெய் விட்டு செஞ்சிங்க அப்படின்னா கத்திரிக்காய் புளிக்குழம்புலாம் வைக்கும்போது விளக்கெண்ணெய் விட்டு தான் செய்வாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்குமே நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்திருக்கோம். நிறைய பேர் கேட்பாங்க விளக்கெண்ணெய் வந்து விடலாமா அப்படின்னு. கண்டிப்பாக செய்யலாம், ரொம்பவே நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. ஸோ இப்போ மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ சைடில் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுருக்கோம் இல்லையா, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்க உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு அதில் அந்த மீதி இருக்கிறதுல லைட்டாக தண்ணி விட்டு கலந்து ஊற்றிடுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வெங்காயத்துக்கு உப்பு போட்டிருக்கோம், இந்த கத்திரிக்காய் இதுக்குமே உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பு வந்து சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணும்போது வீடே அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஏன்னா அந்த விளக்கெண்ணையோட ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு விசில் விட்டாலே போதும், ஏன்னா சீக்கிரமே வெந்துடும். அதனால் உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் எடுத்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் சில பேர் வந்து தேங்காய் பால் வந்து ஊற்றிப்பாங்க. ஸோ நான் வந்து ஊற்றலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம். அது இன்னும் திக்காக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ விசில் போட்டு வச்சிடலாம். ஸோ ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வெந்திருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு பருப்பு மத்து இல்லாட்டி மேஷர் வச்சு நல்லா அப்படியே கடைஞ்சி எடுத்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு. நல்லா கடைஞ்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையல் ரெடி ஆகிடும். சூடான சாதம் இல்லாட்டி சுட சுட இட்லி கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.